डरना किसी बात का, साथ भोलेनाथ का, सर पे मेरे हाथ भोले तेरे आशीर्वाद का। डरना किसी बात का, साथ भोलेनाथ का, सर पे मेरे हाथ भोले तेरे आशीर्वाद का। शिव शंभू शिव शंकर, तेरा नशा है चढ़ा बस हम पर। लेके नाम भोले का हूँ निहाल, मन में ना है कोई ख्याल, भोले में मैं मगन हूँ वो जानता है सबका हाल। मस्तों के टोले में हुए सारे भोले में, भूल गए हैं दुनिया जब से मन लगा है भोले में। मुझ पे चढ़ा है बस भोले का रंग, हर कण में हर क्षण में है भोले मेरे संग। लेके तेरा नाम भक्ति में तेरी ही रहा हूँ, सब कुछ छोड़ के शक्ति में तेरी जी रहा हूँ। बम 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 बोले बोले।
மாமனார் வந்து நல்லா பிள்ளை மாமாவும் அவங்க டாக்டர் இல்லா மருமகளும் 3 பேர் 2 பேருமே பணம் கொடுத்துருக்காங்க, அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. கலைஞர்களுக்கு வந்து ஒரு பரிசு, நினைவு பரிசு மாதிரி வாங்கி கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க, அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. அது நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணி நாங்கள் வாங்கி கொடுத்துட்றோங்க, சரிங்களா? அடுத்த கிளாஸில் அடுத்து இன்னும் புது கலைஞர்கள் வரணும்னு நான் நம்ம ஊர் சார்பாக நான் கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, நன்றிங்க.
இந்த ஆங்கிள் வச்சு எடுத்தோம்னா செம்மையாக இருக்கும் தெரியுமா? ஸ்டாண்ட், அது ஒரு ஸ்டாண்டு போட்டு சைடு ஆங்கிள் வச்சுட்டு இங்கே மூலையில் ஒரு கேமரா.
ஓகேங்க, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாராட்டிட்டு போயிருக்காங்க. அவங்க ஆனந்தி டாக்டராக இருக்காங்க, அமெரிக்காவில இருந்து இப்போ வந்திருக்காங்க இங்கே. ஓகேங்களா? நன்றிங்க. கலைஞர்கள் ரெடியா? அடுத்த பாட்டுக்கு போயிடலாமா? ஏன்னா சாமி நீ மெரமண போகணும்.
முதல்ல ஃபுல்லா சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் இந்த கமிட்டி சார்பா ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இன்னொரு விஷயம், எங்களுக்கு அம்மா சொல்லி கொடுத்த மாதிரியே எங்களோட இருக்க அவங்களும் எங்களுக்காக ஸ்டெப் சொல்லி கொடுத்தாங்க. முழுக்க முழுக்க நான் எப்ப வரணும், நான் 10 மணிக்கு வந்தேன்னா ஸ்ரீ வந்து 9:45க்குலாம் எங்க டீமுக்கு வந்துருவான். ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணது ஸ்ரீகர் தான். ரொம்ப ரொம்ப இந்த இடத்துல எங்க குழு சார்பா உனக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றி தெரிவிச்சு எல்லாரும் ஜோரா கிளாப் பண்ணுங்கம்மா.
ஸ்ரீ இல்ல அப்படின்னா நாங்க வந்து இவ்ளோ எந்துவா நாங்க ஆடி இருக்க மாட்டோம். அக்கா இது கரெக்டுக்கா, இது தப்புக்கா, இப்படி இப்படி எடு செய்யணும்க்கா அப்படின்னு அவனுக்கு அவங்க கிட்ட சொல்றது கூச்சமா இருந்தா கூட என்கிட்ட சொல்லி எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்தான். நான் 10 மணிக்கு சொல்லுவேன், ஆனா ஸ்ரீ வந்து 9:45க்குலாம் ஸ்கூலுக்கு வந்துருவான். எல்லா நாளுமே எங்களோட ஸ்ரீ இருந்தா. நாங்க வேற பாட்டு பிராக்டிஸ் பண்ணா கூட உட்காந்து எங்களுக்காக பார்த்துட்டு இருந்தோம். இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றது ஸ்ரீகருக்கும் அம்மாவுக்கும் நாங்க நன்றி சொல்லிக்கிறோம்.
ஸ்ரீ
இவங்க வந்துட்டு சும்மாலாம் இல்ல, ஸ்டெப் வந்து 42 ஸ்டெப் தெரியும். எங்களுக்கு சொல்லி கொடுத்தது அட்லீஸ்ட் ஒரே ஒரு 10 ஸ்டெப் மட்டும்தான். எல்லா நாளுமே நாங்க வந்து சண்டேல வந்துட்டு இந்த மாதிரி செய்யலாம், நம்ம ஊருக்காக செய்யலாம் அப்படின்னு நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். யாரு வேணாலும் வரலாம். இந்த குழந்தைங்க எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா வந்தாங்க. நாங்க வந்து லீவ்ல இருந்து ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். எல்லார்கிட்டையும் சொன்னோம், வாங்க நம்ம ஊருக்காக செய்யலாம் அப்படின்ட்டு. எல்லாரும் ரொம்ப ரொம்ப இவங்களை வந்து நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக எல்லாரையும் அனுப்பின பேரண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. நாங்க வந்து சண்டே சண்டே நம்ம ஸ்கூல்ல வந்து ஆடுறதுக்கு பர்மிஷன் கொடுத்த நல்ல தம்பி சாருக்கும் எங்களோட டீச்சர்ஸ்க்கும் நான் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க வந்து பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னா நம்ம ஸ்கூல்ல வந்து எல்லாமே போட்டு நம்ம செய்ய முடியாது. அவங்களுக்கும் நான் இந்த இடத்துல நன்றி சொல்ல ஆசைப்படுறேன். ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.
நன்றி கலை. பாட்டு போடுங்கப்பா. ஸ்டார்ட் பண்ணி விடுங்க, அந்த பாட்டு போடுங்க. அப்படியே கொஞ்சம் உட்காந்து பாருங்க, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு மறைக்குதுங்கிறாங்க.
अकाल मृत्यु मरता काम करता जो चंडाल का, काल उसका क्या बिगाड़े भक्त जो महाकाल का। अकाल मृत्यु मरता काम करता जो चंडाल का, काल उसका क्या बिगाड़े भक्त जो महाकाल का। अकाल मृत्यु मरता काम करता जो चंडाल का, काल उसका क्या बिगाड़े भक्त जो महाकाल का। अकाल मृत्यु मरता काम करता जो चंडाल का, काल उसका क्या बिगाड़े भक्त जो महाकाल का।
भोले की मस्ती में हम बम बोले बम।
भोले की मस्ती में नाचेंगे सारे, भोले हरेंगे जो कष्ट तुम्हारे। भोले के नाम पे चलती है दुनिया, पार लगेगा भोले के सहारे। भोले के नाम के दीवाने हुए हम, फिर भूल गए हम तो सारे जिंदगी के गम। तुझे देंगे भोले दर्शन साक्षात सामने, जैसे हनुमान जी को दिए श्री राम ने। भोले की भक्ति में मिलके सारे आज बोले, हर हर महादेव महाकाल बम भोले बम भोले।
ரொம்ப அருமை.
கோவில்ல இதே மாதிரி கும்மி பாட்டு செய்யலான்னு ஒரு இது இருக்கு. அதனால அனைவரும் யார் வேணாலும் வரவங்க பேர் கொடுக்கலாம். ஸ்ரீதிகா ஸ்ரீ பார்வதி வேடம், தேவபிரகாஷ் விநாயகர், ஹர்ஷவர்தன்,
குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாங்க.
அட கொடுங்க, கொடுத்துக்கிட்டே வாங்க.
இப்ப இவங்களுக்கு மத்தவங்களுக்கெல்லாம்
சாமி முதல்ல கலை முதல்ல இவங்களுக்கு மட்டும் கொடுத்துடலாம், அப்புறம் நம்ம கொடுத்துடலாம். தனியாக கொடுத்துடலாம். தனியாக கொடுத்துடலாம்.
இனியா, பிரியதர்ஷினி, மோவியா, தாரிகா, ஹரிணி, மகாலட்சுமி, நித்யா, சிந்துமதி, ஹாஷிகா, ஜீவிகா ஸ்ரீ, கனிஷ்கா, இந்துமதி, சுதா, கனிஷ்கா, தனாஸ்ரீ, தீபிகா, யோகதாரணி, சுபக்ஷ்ணா, நிகாரிகா, ஷியாம்லா, பாரதி, நந்தினி, கலைவாணி, மரகதவல்லி அம்மா, அப்புறம் பரதநாட்டியம் ஆடின ஜெனிஷா ஸ்ரீ. இவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் சொன்ன டைம்க்கு எல்லாருமே வந்து கோவிலுக்கு வந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி தங்கங்களா. திரும்ப ஒன்ஸ் ரொம்ப நன்றி சொல்றது மரகதவல்லி அம்மா அண்ட் ஸ்ரீகர். அவங்க இல்லைன்னா நம்ம இவ்வளோ அழகா இங்க வந்து அரங்கேற்றம் பண்ணியிருக்க முடியாது. ஃபுல் சப்போர்ட் கொடுத்த இந்த கமிட்டி, நம்ம கமிட்டி நன்றி.
போதும் போடுப்பா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.